கோயமுத்தூர் ஜில்லாவில் பஞ்சம். இந்த ஜில்லாவின் தென்பாகம், அதாவது ஈரோடு கோயமுத்தூர் இருப்புப் பாதைக்கு தெற்கே உள்ள எல்லா தாலுக்காக்களிலும் ஜனங்கள் பஞ்சத்தால் வருந்துகின்றனர். இவ்வருஷம் மழையில்லாததால் புஞ்சை வெள்ளாமைகள் செய்ய முடியாமல் போயிற்று. தோட்டக்கால் புஞ்சைகளில் கிணறு வற்றிப் போய்விட்டமையால் விளைவு கிடையாது. ஒவ்வொரு ஊரிலும் ஜனங்கள் தாகத்துக்குத் தண்ணீர் இல்லாது தவிக்கின்றனர். தென்னை மரங்களும் பனைமரங்களும் கூட பட்டுப் போயின. கால்நடைகளுக்கு ஓலைகளையும் வேம்பிலைகளையும் முறித்துப் போட்டு மரங்களும் முட்டை ஆயிற்று. மனிதர்களுக்கும் மாடுகளுக்குமாக சேர்ந்து கஷ்டம் வந்துவிட்டது. ஒவ்வொரு குடித்தனக்காரரும் கையிலிருந்த காசும் கடன் வாங்கினதும் எல்லாம் செலவு செய்து கிணறுகள் வெட்டியும் பலனில்லாது கைக்காசுகளையும் இழந்தனர். ஏழை மக்களாய் உள்ளவர்கள் ஊருக்கு இருபது முப்பது குடிகள் பெண்டு பிள்ளைகளுடன் மலைப்பிரதேசங்களுக்கு போகிற கொடுமை பார்த்து சகிக்க முடியவில்லை. தாராபுரம் தாலுகாவிலிருந்து மட்டிலும் சுமார் மூவாயிரம் குடும்பங்கள் ஓடிவிட்டன. கோயமுத்தூர் ஜில்லா கலெக்டரும் அதிகாரிகளும் கஞ்சித் தொட்டி வைப்பதாக கிராமங்கள் தோறும் போகின்றனர். கொலைகளும் வழிப்பறிகளும் திருடர்களும் அதிகமாக நடக்கின்றனர். காங்கயத்தில் கஞ்சித் தொட்டி வைக்க யோசனை செய்து ஜில்லா கலெக்டர் வந்தார் என்று கேள்விப்பட்டதும் கிராம ஜனங்கள் காங்கயத்துக்கு ஓடி வந்து பார்த்துப் போகிறார்கள். கதர் நூல் உற்பத்தி செய்யும் வியாபாரிகளிடம் நூல் நூற்க வரும் கூட்டம் அதிகமாயிருப்பதால் வியாபாரிகள் தங்கள் சக்திக்கேற்ற அளவுதான் பஞ்சு கொடுக்க நேருவதால் அநேகம் பெண்கள் பஞ்சு இல்லாது திரும்பிப் போகின்றனர். ஜனங்கள் கூலி வேலைகள் கிடைக்காது அலைகின்றனர். கிராமத்திலுள்ள ஏழைக்குடிகள் ரோடுகளிலும் இட்டேரிகளிலும் ஏராளமாக நின்று பாம்புக்கும் தேளுக்கும் கூட பயப்படாது நாகதாளிப் பழத்திற்கு அலைகிறதை பார்க்க முடியவில்லை. தாழ்த்தப்பட்ட குலத்து ஆண்களும் பெண்களும் சுள்ளிப்பழங்களை கூடைகளில் நிரப்பிக் கொண்டு போகின்றனர். இக்கொடுமைகளைப் பார்க்க வந்த அதிகாரிகளுக்கு காங்கயத்தில் கிராம அதிகாரிகள் கலெக்டர் தங்கியிருந்த பங்களாவிற்கு தாராபுரத்திலிருந்து வாழை கமுகு கொண்டு வந்து கட்டிவிட்டார்கள். தண்ணீர் பதினைந்து மைலிலிருந்து கலெக்டருக்கு கொண்டு வந்து விட்டார்கள். தண்ணீரில்லாத கொடுமையைப் பார்க்க வந்தவர்கள் கண்ணுக்கு குலையோடு வாழையையும் கமுகையும் ஆற்று ஜலத்தையும் காட்டினால் அதிகாரிகள் என்ன எண்ணுவார்கள் என்பதை கிராம அதிகாரிகள் உணராமற் போனது என்ன அறியாமையோ தெரியவில்லை. குடியரசு கட்டுரை, செப்டம்பர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.